வணக்கம். எந்த கிழமை எண்ணெய் தேய்த்து குளிக்கலாம்? சனி நீராடு என்று நம் முன்னோர்கள் கூறிவிட்டு சென்றுள்ளனர். எந்த ஒரு செயலை செய்வதென்றாலும் காரண காரியங்கள் இல்லாமல் செய்ய சொல்வதில்லை. பஞ்சபூதங்கள், 9 கிரகங்கள், 8 திக்குகள் இவற்றையெல்லாம் வைத்து ஆய்வு செய்து எப்போது எதை செய்ய வேண்டும் என்று அவர்கள் காரணத்தோடு தான் வரையறுத்து வைத்துள்ளனர். புதன்கிழமை அல்லது சனிக்கிழமைகளில்தான் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். காஸ்மிக் பவர் எனர்ஜியை நமக்கு பெற்றுத்தரும் செல்போன் டவர்களைப் போலத்தான் அவர்கள் கிழமைகளை குறிப்பிட்டுள்ளனர். இன்றைக்கு நாசா ஆய்வு செய்து செவ்வாய் கிரகம் சிவப்பாக இருக்கிறதென்றும் வியாழன் மஞ்சள் நிறமாக இருக்கிறதென்றும் சொல்கிறார்கள். ஆனால் நம் முன்னோர்கள் எப்போதோ இதை சொல்லிவிட்டார்கள். சூரியன் உதயமாகி 6 நாழிகைக்கு மேல் உள்ள நேரத்தை எண்ணெய் குளியலுக்கு உரிய நேரமாக எடுத்துக்கொள்ளலாம் என்று நமது சாஸ்திர நூல்கள் கோடிட்டு காட்டுகின்றனர். காலை 6 மணி சூரிய உதயம் என்றால் காலை 8:24 மணிக்கு மேல், மாலை 3:36 மணிக்கு முன்னதாக எப்போது வேண்டுமானாலும் குளிக்கலாம். வீட்டில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். இக்காலத்திற்கு குழந்தைகளுக்கும் இதை நாம் பழக்கப்படுத்தி நம் பண்பாட்டை காக்க வேண்டும். இதேபோல் தீபாவளி அன்று சூரிய உதயத்திற்கு முன்பாக குளிக்க வேண்டும். அதற்கு மங்கள ஸ்நானம் என்று பெயர். எண்ணெய் தேய்த்து குளிப்பதால் நமது உடல் உள்ளம் மட்டும் சுத்தமாவதில்லை, நம் உடலை சமமான உஷ்ண நிலையில் வைக்கிறது, மனதில் உற்சாகம் பிறக்கச் செய்கிறது. இவை மட்டுமல்லாது நம்மை பிடித்த தோஷங்கள் விலகும் என்பதையும் நாம் உணர வேண்டும். இதனால் முகத்தில் ஒளி வீசும், கண் பார்வை தீட்சண்யம் அடையும். இத்தனை சிறப்புகள் இருப்பதால் எண்ணெய் தேய்த்து குளிப்பதை புதன்கிழமையிலும் சனிக்கிழமையிலும் மேற்கொள்வதுதான் நல்லது. சில காரணங்களுக்காக இது சாத்தியப்படவில்லை என்றால் விதிவிலக்காக வேறு நாட்களில் குளிக்கலாம். அதற்கு சில வழிமுறைகளை நமது சாஸ்திரங்கள் சொல்கின்றன. ஞாயிற்றுக்கிழமை குளிக்க வேண்டி வந்தால் செம்பருத்தி போன்ற ஏதேனும் ஒரு மலரை உடம்பில் தேய்த்தோ அல்லது தண்ணீரில் விட்டோ குளிக்கலாம். செவ்வாய்க்கிழமை என்றால் நீரில் சிறிதளவு மணல் சேர்த்து குளிக்கலாம். வியாழக்கிழமை அருகம்புல், வெள்ளிக்கிழமை என்றால் சிறிதளவு பசுஞ்சாணம் தேய்த்து குளிக்கலாம். இப்படி குளித்தால் எந்த தோஷமும் இல்லை. ஆனால் இதையே வழக்கமாக வைத்துக் கொள்ளக்கூடாது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.